Welcome friends, Siragadikka Aasai serial இன்னைக்கு எபிசோடில் வரக்கூடிய சுவாரஸ்யமான சீன்ஸ் பற்றி பார்க்கலாம். மீனா முத்துக்கு கால் பண்ணுறாங்க. கார்ல எப்படிங்க தூங்க முடியும், கஷ்டமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்களை மாதிரி டிரைவரோட பொழப்பே அதுதான், எங்கேயாவது தூரமாக சவாரி வந்துட்டோம் அப்படின்னா கிடைக்கிற இடத்துல தூங்கிக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நீங்கள் எங்கனாலும் படுத்து தூங்கிடுவீங்களா, நான் பேசலைன்னா உங்களுக்கு தூக்கமே வராதுன்னு சொல்லுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க மீனா. அதனால தான் நான் ஃபோன் போட்டு பேசிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு முத்து. இந்த ரேடியோக்கெலாம் கால் பண்ணி பிடிச்ச பாட்டெலாம் கேட்பாங்களே, அந்த மாதிரி ஃபோன் போட்டு பேசிகிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க மீனா. நீ என்கிட்ட பேச மாட்டியா அப்படின்னு கேட்குறாரு முத்து. சரி நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேருமே. அடுத்ததான் மீனா தங்கச்சி வீட்டில் நடக்கிறத காமிக்கிறாங்க. சீதா வீட்டுக்கு வராங்க. மீனாவோட அம்மா ஏன்டி இவ்வளோ லேட்டு அப்படின்னு கேட்குறாங்க. ஃப்ரெண்டை பார்த்துட்டு வந்தேம்மா அப்படின்னு சீதா சொல்கிறாங்க. சீதா தம்பி அதுக்குன்னு இருட்டுறதுக்குள்ளே வரமாட்டேயா, ஏன் இவ்வளோ லேட்டாக தான் வருவியா அப்படின்னு கேட்குறாரு. நீயும் டெய்லி லேட்டாக தானே வருவ, இன்னைக்கு என்னமோ சீக்கிரமாக வந்து உட்காந்துருக்குற அப்படின்னு சொல்கிறாங்க சீதா. சாயந்தரம் அந்த சித்தி கூட சுற்றிட்டு இருந்தேன்னு சாரதாக்கா பார்த்து சொன்னாங்க அப்படின்னு கேட்குறாங்க சீதா. அவன் கூட நீ பேசக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன்ல அப்படின்னு சீதா அம்மா சொல்கிறாங்க. மறுபடியும் அவன் கூட சேர்ந்தேன்னா தேவையில்லாத வேலையெல்லாம் உன்னை பண்ண வச்சிருவான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க சீதாவோட அம்மா. அதெல்லாம் விடுமா, நீ மேல் மருவத்தூர் போகணும்னு சொல்லிட்டு இருந்தல்லம்மா அப்படின்னு சொல்கிறாங்க சீதா. அதுக்கெல்லாம் நமக்கு எங்கடி நேரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க சீதாவோட அம்மா. நாளான்னைக்கு நீ போகிறதுக்காக நான் பணம் கூட கட்டிட்டேம்மா, நீ போயிட்டு வந்துடுமா அப்படின்னு சொல்கிறாங்க சீதா. நீங்கள் ரெண்டு பேரும் என் கூட வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க சீதாவோட அம்மா. இல்லைம்மா எனக்கு எக்ஸாம் இருக்கு, என்னால் வர முடியாது, நான் உனக்கு மட்டும் தான் பணம் கட்டியிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க சீதா. காலையிலையும் சாயங்காலமும் நான் போய் கடையை பார்த்துக்கிறேம்மா, மத்தியானம் லீவ் விட்டுறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததான் ஸ்ருதி வீட்டில் நடக்கிறத காமிக்கிறாங்க. ஸ்ருதி அவங்களோட அம்மா அப்பாட்ட வந்து நாளைக்கு நான் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் உன்னை போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறோம்ல அப்படின்னு ஸ்ருதியோட அம்மா சொல்கிறாங்க. நீங்கள் என்னை நம்பாத அளவுக்கு நான் நடந்துட்டேன்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க ஸ்ருதி. அந்த ரவியை நம்பி நான் ஏமாந்துட்டேம்மா, அந்த ரவி என்னை பிரேக்கப் பண்ணிட்டாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அப்பா என் கூட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாராம், அதனால அவங்க ஃபேமிலிக்காக என்னை வேணான்னு சொல்லிட்டாமா அவன் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. இப்போ புரியுதா அவனை பற்றி உனக்கு அப்படின்னு சொல்கிறாரு ஸ்ருதியோட அப்பா. அவனுக்காக நான் உங்க கூடலாம் சண்டை போட்டுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க ஸ்ருதி. விஜு உண்மையிலே ரொம்ப நல்ல பையன், உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு ஸ்ருதியோட அப்பா. அன்னைக்கு நான் பிஜு கூட ஷாப்பிங் போகிறப்ப கூட என்கிட்ட ஜென்டிலாக தான் அவர் நடந்துக்கிட்டாரு, நான் தாம்மா சரியாக கூட பேசலை அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. நாளைக்கு அதனால கல்யாணத்துக்கு அவர் கூட போயிட்டு வந்துடலான்னு இருக்கிறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. இதை பற்றி நான் அவர்கிட்டையும் பேசிட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் கரெக்டாக பிஜுமே வராரு. இப்போதான் ஸ்ருதி உங்களை பற்றி பேசிட்டு இருந்தா மாப்பிள்ள, உங்களுக்கு நூறு ஆயுசு அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதியோட அப்பா. பிஜு ஸ்ருதிக்காக ஒரு ரிங்கு வாங்கிட்டு வராரு. அதை பிஜுவை போட்டு விட சொல்கிறாங்க ஸ்ருதி. நாளைக்கு மார்னிங் நான் எயிட் ஓ கிளாக் வந்து உன்னை கல்யாணத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு பிஜு. நாங்கள் ரெண்டு பேரும் உங்க கூட வரட்டுமா மாப்பிள்ள அப்படின்னு ஸ்ருதியோட அம்மா கேட்குறாங்க. பிஜு சொல்கிறாரு, ஸ்ருதியோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்னை பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க ஆண்டி அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் வந்தீங்கன்னா நாங்கள் ப்ரைவசியாக பேசிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு பிஜு. நாளைக்கு நான் மார்னிங் வந்து உன்னை கூப்பிட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு பிஜு. அடுத்ததான் ரவி மீனாவை கூப்பிட்டு பேசுகிறாரு. உங்கள்கிட்ட ஸ்ருதி பற்றி பேசணும் அண்ணி அப்படின்னு சொல்கிறாரு.
அந்த பொண்ணு கூட நீங்கள் என்ன பேசிட்டு தான் இருக்கிறீங்களா? அவ கூட பேசக்கூடாதுன்னு அவங்க அண்ணன் சொன்னார்ல அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. நான் கூட இப்போ அந்த பொண்ணு கூட பேசுறதே இல்லை, ரெண்டு தடவை கூட கால் பண்ணாங்க, நான் அட்டன் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. என்னால் அப்படிலாம் இருக்க முடியல அண்ணி, அவள் ரெஸ்டாரண்ட்டுக்கே வந்து உட்காந்துட்றா அப்படின்னு சொல்கிறாரு ரவி. அந்த பொண்ணை நானும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அண்ணி அப்படின்னு சொல்கிறாரு ரவி. அந்த பொண்ணு உடனே என்ன கல்யாணம் பண்ணணும், இல்லை அப்படின்னா சீரியஸாக ஏதாவது முடிவு எடுத்துருவேன்னு சொல்கிறா அண்ணி அப்படின்னு சொல்கிறாரு ரவி. நீங்கள் தான் அண்ணி எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு ரவி. ஸ்ருதியை நான் நாளைக்கு கோவிலுக்கு வர சொல்கிறேன், அங்கே வச்சு கொஞ்ச நாளைக்கு வெயிட் பண்ண நீங்கள் தான் அட்வைஸ் பண்ணணும் அண்ணி அப்படின்னு சொல்கிறாரு. அப்பாட்டையும் முத்துட்டையும் பேசி புரிய வைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அண்ணி அப்படின்னு சொல்கிறாரு ரவி. சரி நான் வந்து பேசுகிறேன், நான் சொன்னால் கண்டிப்பாக ஸ்ருதி கேட்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. மறுநாள் காலையில் பிஜு ஸ்ருதியோட வீட்டுக்கு வராரு. ஸ்ருதியுமே கிளம்பி வராங்க. பரவாயில்லையே, சொன்ன மாதிரி டுவெண்ட்டி மினிட்ஸில் கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு பிஜு. வேலைக்கு போகிறதா இருந்தால் இவ்வளோ சீக்கிரம்லாம் கிளம்ப மாட்டா, இன்னைக்கு என்ன ரொம்ப சீக்கிரம் கிளம்பிட்ட ஸ்ருதி அப்படின்னு ஸ்ருதி அம்மா கேட்குறாங்க. அது முகூர்த்தத்துக்கு டைம் ஆயிரும்ல மம்மி அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. இந்த ஜோடி பொருத்தம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாரு பிஜு. ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லுங்க, நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு ஸ்ருதி அம்மா சொல்கிறாங்க. ஜோடி பொருத்தம் உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கு மாப்பிள்ள அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதியோட அம்மா. பிஜு இப்போ ஸ்ருதியை கூப்பிட்டுட்டு கார்ல கிளம்பி போறாரு. ஸ்ருதி அம்மா ஸ்ருதியோட அப்பாட்ட சொல்றாங்க, ரொம்ப நாளாவே ஸ்ருதியை நினைச்சு நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன், எனக்கு இப்போதான் நிம்மதியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா ரவி அவரோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுறாரு. நீங்க ட்ரெஸ்லாம் எடுத்துட்டு கோவிலுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்றாரு. அண்ணாமலை ரவிட்ட என்னடா ரெஸ்டாரண்ட் கிளம்பலையா அப்படின்னு கேட்குறாரு. நீ என்ன சாப்பிடாம அதுக்குள்ளே கிளம்பிட்ட அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. நான் போய் ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுக்கிறேம்மா அப்படின்னு சொல்றாரு ரவி. உங்க அம்மா உனக்கு பொண்ணு வேற பார்க்க ஆரம்பிச்சிட்டா, சீக்கிரமா ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. பணத்துக்காக ரொம்பலாம் அலையாத, என்கிட்ட வேணா சொல்லு, வீட்டு பத்திரத்தை அடகு வச்சிடலாம் அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. இருக்கிறது அந்த ஒரு சொத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க விஜயா. இவனுக்கு மட்டும் சொல்ற, மனோஜுக்கு வைக்கிறப்ப மட்டும் உனக்கு அந்த யோசனைலாம் தோணலையா அப்படின்னு அண்ணாமலை கேட்டுட்டு இருக்கிறாரு. மீனா இப்போ அவங்க வராங்க. என்ன காலையிலே ஏதோ கல்யாண வீட்டுக்கு போற மாதிரி கிளம்பி வந்திருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. கோவில் போயிட்டு வரலான்னு இருக்கிறேன் அத்தை அப்படின்னு சொல்றாங்க மீனா. உங்க அம்மாவை தானே பார்க்க போற அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க விஜயா. அவ போகட்டும், எதுக்கு கேள்வி கேட்டுட்டே இருக்கிற அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்கிறாரு. பைக்கு எங்கம்மா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கிறாரு ரவி. அப்போ அங்க இருக்கிற ஸ்லாப்ல இடிச்சிடுறாரு. ஒரு நிமிஷம் இங்க வந்து உட்காருடா அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. இப்போ தலையில தடவி விடுறாரு. இந்த மாதிரி ஏதாவது தலையில இடிச்சிருச்சுன்னா உடனே கிளம்பி போகக்கூடாது, கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் போகணும் அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. இப்போ கிளம்பி போ அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப ஃபீல் ஆகி பார்த்துட்டு இருக்கிறாரு ரவி. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.